தர்மபுரி அருகே JCB உரிமையாளர்கள் வேலை நிறுத்தம். தர்மபுரி மாவட்டம் இண்டூர் மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் எழுபத்தி ஐந்து JCB வாகனங்கள் இயக்கப்பட்டு வருகிறது. JCB வாகனங்கள் விலை உயர்வு, உதிரி பாகங்கள் விலை உயர்வு, இன்சூரன்ஸ் கட்டணம் மற்றும் டீசல் விலை உயர்வு ஆகியவற்றால் JCB வாகனங்கள் இயக்க முடியாத நிலை உள்ளது என்று அதன் உரிமையாளர்கள் தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில் JCB வாகனத்தை தொடர்ந்து இயக்க வேண்டும் என்றால் குறைந்தபட்ச வாடகை ரூபாய் மூன்றாயிரம் வழங்க வேண்டும். மேலும் ஒரு மணி நேரத்திற்கு ரூபாய் ஆயிரத்தி முன்னூறு கட்டணம் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். வருகின்ற ஒன்றாம் தேதி வரை ஐந்து நாட்கள் வேலை நிறுத்தம் நடைபெறும் என்றும் பொதுமக்கள் எங்களது போராட்டத்திற்கு முழு ஆதரவு அளிக்க வேண்டும் என்றும் JCB உரிமையாளர்கள் தருமபுரி அருகே நத்தஹள்ளி காளியம்மன் கோவில் அருகில் தங்களது வாகனங்களை நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டம் காரணமாக ஓட்டுநர்கள், உதவியாளர்கள் என ஏராளமானோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த போராட்டத்திற்கு வெங்கடேஸ்வரன் எம்எல்ஏ நேரில் சென்று ஆதரவு தெரிவித்தார். இவர்கள் போராட்டத்திற்கு பொதுமக்கள் ஆதரவளிக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார்.
வணக்கண்ணா, நாங்கள் இண்டூர்லேருந்து பேசுகிறோங்க. இண்டூர் எல்லாம் இண்டூர் JCB உரிமையாளர் சங்கத்துலேருந்து ஒரு மக்கள் முன்னாடி ஒரு கோரிக்கை ஒன்று முன் வச்சு நாங்கள் வாடிக்கையாளர் கவனத்திற்காக இந்த ஒரு போராட்டம் ஒன்று நடத்துகிறோம். இண்டூர், சோமநல்லி, அந்த பக்கம் பாப்பிரெட்டிப்பட்டி, இது நாகர்கூடல், இந்த பக்கம் சோகத்தூர் கூட்டுரோடு வரைக்கும் எல்லாம் சேர்ந்து ஒரு இது வரைக்கும் ஒரு இருபத்தஞ்சி பேர் வாகன உரிமையாளர்கள் வந்து சேர்ந்துருக்கிறோம்.
பாப்பாரப்பட்டி
இன்னும் வந்து வண்டியும் வந்துகிட்டே தான் இருக்குது. எங்களுது என்னென்னா, இன்னைக்கு வந்து எல்லாம் வந்து கட்டுமான பொருள், JCB புது வண்டி மிஷினோட ரேட்டு, இந்த ஸ்பேர் பார்ட்ஸு, ஆயிலு, டீசலு எல்லாம் பண்ணி ஒன்றும் ஓட்டி ஒன்றும் கட்டுமுடி வரதில்ல. அதனால் நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு மனதாக முடிவெடுத்து ஒரு ரேட்டு வந்து மக்கள் முன்னாடி கோரிக்கை வைக்கிறோம். அது அவங்களுக்கு தெரியாதுன்றதுனால ஒரு ஐந்து நாள் வேலை நிறுத்த போராட்டமாக மணிக்கு வந்து ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா போயிட்டுதுண்ணா.
ஆயிரத்தி முந்நூறு.
மினிமம் வந்து மூவாயிரரூபா இது ஃபிக்ஸடு வேலைக்கும் சில்லற வேலைங்களுக்கு எல்லாம் ஒரு மூவாயிரரூபா சேர்ந்து எல்லாம் ஒரு மனதாக பேசி எங்கள் சங்கத்துலேருந்து முடிவெடுத்து பண்ணியிருக்கிறோம்.
ம். ம்.
பொதுமக்கள் வந்து இதுக்கு வந்து ஏன்னா கிறிஸ்டலில் வந்து எம்சாண்டு அது எல்லாம் விலை ஏறி போச்சு, எல்லோரும் அதுக்கு தகுந்த மாதிரி நாங்களும் வந்து விலை ஏற்றிருக்கிறோம். பொதுமக்களுக்கு வந்து நாங்கள் வந்து இது வந்து ஒரு வேண்டுகோளாக வச்சுக்கிறோம். எங்களாலும் வந்து உதிரி பாகங்கள் அது இது விலையேற்றதுனால தான் நாங்களும் ஏற்றிருக்கிறோம். இந்த வேலை நிறுத்த போராட்டமானது பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தணும். அதனால் அதுதான் இந்த அஞ்சு நாள் வேலை நிறுத்த போராட்டம்.
வே- வேலை நிறுத்தது இந்த ஜ- ஜனங்களுக்கு வெ- வெ- விழிப்புணர்வு தெரியணுன்றதுக்காக தான்.
அதான் எங்கள் விலையை நிர்ணயம் செய்கிறோம்.
எங்களுடைய பொருளுக்கு வேலை கட்ட முடியாதுல்ல.
அரசு.
தனிப்பட்ட விஷயம் இது.
ம்.
மக்கள்கிட்ட வந்து நாங்கள் விலையை உயர்த்துறத இது போய் நாங்கள் கேட்டோம்.
கட்டுப்படி ஆகலை நம்மளுக்கு. வ- வண்டியினுடைய விலை இப்போ நாற்பது லட்சம் ஆகி போச்சு.
நாங்கள் எல்லாரும் ஒரே ரேட்டுக்கு, ஒரே பிக்சட் ரேட்டுக்கு எல்லாரும் ஓட்டுறங்க அப்படின்னு சொல்லிட்டு பிக்சட் ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டு நாங்கள் வந்து வேலை நிறுத்தம் பண்ணியிருக்கோம்.
ஒன்றும் பண்ண முடியல. பேர் பர்ஸ் விலை ஏறிடுச்சு. அதனால ஒரு ஸ்ட்ரைக் பண்ணி ஒரு வே வேலை ஒரு மணிக்கு அதுக்கு வந்து நிரந்தரம் பண்ணலாம் அப்படின்னு பண்ணிருக்கு.
இனி வர இதில் வந்து பிக்சடாக இதுதான் ஓட்டுவோங்க, இந்த வாடகையை தான் நாங்கள் ஓட்டுவோங்க அப்படின்னு சொல்லி நிர்ணயிக்கப்படுறதுக்காக தான் அந்த வேலை நிறுத்தங்க.
நூறுரூவா ஓட்டுறாங்க திருப்பூர் மணிக்கு.
ஆயிரத்தி நானூறு மணிக்கு ஆயிரத்தி நானூறு ரூபாய்.
நானூறா?
அப்புறம் திருச்சியில் வந்துங்க ஆயிரத்தி ஐநூறுரூவா ஒரு மணி நேரத்துக்கு.
முன்னதாவோ திருப்பூர், திருச்சி மற்ற மாவட்டங்களில் வந்து ஆல்ரெடி இந்த வேலை நிறுத்த போராட்டம் வந்து ஆல்ரெடி அவங்க செஞ்சுட்டாங்க.
அந்த பிக்சடுனா மூணாயிரத்தி ஐநூறு.
கூடுதல் அடுத்தபடியாக நாங்கள் எங்கள் சைடு எங்கள் சைடுன்னு பண்ணியிருக்கோம். அது வந்து இண்டஸ்ட்ரியல் ஏரியா, திருப்பூர் வந்து எல்லா கம்பெனி இருக்கிறது. அங்கே வந்து அவங்க இன்னும் கூடுதலாக வச்சுருக்கிறாங்க. நாங்கள் அதை விட இங்கே என்ன தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் வச்சுருக்கோம்.
விவசாயம் சார்ந்த ஏரியா இது. அதனால வந்து நம்ம உயரத்தில் முந்நூறுரூவா சேர்த்து உயர்த்தி கேட்குறோம் நாங்கள் பொதுமக்கள் கிட்ட. எங்கள் டீசல் கட்டணம் இதெல்லாம் சேர்ந்ததுனால அதை நாங்கள்.